நேற்று தள்ளி தள்ளி ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அற்புதமான அம்மன் சாங் பார்க்க கிடைச்சிது. கர்நாடிக் மியூசிக்கில் அந்த பாடினவர் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பாடினார். டிஎம்எஸ் பாடின பாட்டு. சின்ன வயசில் இந்த பாட்டை எங்கள் அம்மா அடிக்கடி பாடுவாங்க. என்ன க்யூரியஸாக இருக்கா? இந்த பாட்டு நம்ம மயிலை கற்பகாம்பாள் மேலே பாடின பாட்டு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு பாட ட்ரை பண்ணுறேன், பொறுத்தள்ள வேண்டும். கற்பகவல்லி நின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா தேவி. கற்பகவல்லி நின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில், பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில் சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோவில் கொண்ட கற்பகவல்லி நின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. நீ இந்த வேளைதனில் சேயன் என்னை மறந்தால், நீ இந்த வேளைதனில் சேயன் என்னை மறந்தால், நான் இந்த நானிலத்தில் நாடுவதாரிடமோ? ஏன் இந்த மௌனமம்மா ஏழை எனக்கருள, ஏன் இந்த மௌனமம்மா ஏழை எனக்கருள, ஆனந்த பைரவியே ஆதரித்தாளும் அம்மா. இந்த பாட்டே ஆனந்த பைரவி ராகத்தில் அமைஞ்ச பாட்டு போல இருக்கு. கற்பகவல்லினில் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா?